இருக்குங்க. இந்த கொழுப்பு ஒட்டின கொழுப்பு தொட்டிங்கன்னா அந்த கொழுப்பு ஃபீல் ஆகாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, மட்டன் சீக்கிரமாக வேகிறதுக்கு சில சமயங்களில் வந்து மட்டன் வேக மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. கறி வந்து முத்தின கறியாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேஸுக்கு சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்குது. வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க திண்டுக்கல் ஜாஃபர் பிரியாணி. நான் உங்கள் ஃப்ரெண்டு யாசின். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Subscribers நிறைய பேர் என்கிட்ட கேட்டது பர்சனலாக, பாய் வெள்ளாட்டு கறியை வாங்குங்க, முத்தின கறியை எப்படி வேக வைக்கிறது, அது நீங்கள் வந்து கல்யாணம் சமைக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்குது, பட் நாங்கள் சமைக்கும் போது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகத்தான் இன்றைக்கி வீடியோ. ஒரு கிலோ வெள்ளாட்டு கறி கொஞ்சம் முத்தின கிடாயாக பார்த்து வாங்கியிருக்கேங்க. அதை வாங்கி வீட்டில் எப்படி கல்யாண வீட்டு mutton biryani பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் அடுப்பில் பண்ணுறதுனால ஒன்றுக்கு ஒன்றே மக்களே, இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு கிலோ வெள்ளாட்டு மட்டனை வாங்கி mutton biryani பண்ண போகிறோம். திண்டுக்கல் ஸ்டேட். நான் இங்கே கடலெண்ணெயை வச்சு பண்ண போகிறேன். கடலெண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். இங்கே நான் ஏன் ஆயில் அதிகமாக எடுக்கிறேன் அப்படின்னா, வெள்ளாட்டு கறியில் கொழுப்பு இருந்தாலும் அந்த கொழுப்பு தன்மை பார்த்தீங்க அப்படின்னா செம்புரி ஆட்டு அளவுக்கு வெளியே வராது, அந்த எண்ணெய் பசப்பு வராது. அதுக்காகத்தான் நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆயிலை ஊற்றிட்டு ஆயிலை எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நெய்யோட அளவை கம்மி பண்ண போகிறேன். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கான நெய், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வீட்டில் காய்ச்சின நெய். ஸோ அதனால் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து அடுத்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் அளவுக்கான தாளிப்புக்காக. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள். எல்லாத்தையுமே ஒரு லைட்டாக வந்துட்டு விரட்டி விட்டுடலாம். எதுக்காக நம்ம இங்கே ஆயிலே மிளகாத்தூள் போடுறது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காங்க, அது கலரிங் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆயில் அதிகமாகவும் நெய் கம்மியாக ஊற்றிருக்கேன். வீட்டில் பண்ணுறதுனால இந்த பக்குவத்தை நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆயில் நெய் ரேஷியோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இரநூறு எம்எல் ஆயில் சொல்லியிருக்கேன், ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் அளவுக்கு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கான நெய் சொல்லியிருக்கேன்ல. உங்களுக்கு தேவை அப்படின்னா நூற்றி ஐம்பது நூற்றி இருபத்தஞ்சு கூட நீங்கள் மாற்றிக்கலாம். பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைக்கும் போது நிறையா செலவு பண்ண முடியாது. ரெகுலராக சமைக்கணும்னா நிறையா வந்துட்டு தேவையில்லாத செலவுகளை குறைப்பாங்க. நெய் ரொம்ப அதிகமாக போட்டோம் அப்படின்னா அது காஸ்ட்லி ஆகும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் பட்ஜெட்டில் பண்ணுற மாதிரி ரெகுலராக பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா மசாலா வதங்கிருச்சுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு, புதினா நல்லா மாறிடுச்சு. இந்த பக்கம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம மட்டனை இறக்கிடலாம். இங்கே மட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு குக்கரில் வேக போடாமல் நல்லா கழு கழுவி எடுத்துட்டோங்க. கழுவி எடுத்ததை அப்படியே இந்த மசாலாலேயே வேக போட போகிறோம். ஏன்னா அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு வெள்ளாட்டு கறி. நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கொழுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த கொழுப்பு இருக்கு பாருங்க, இந்த கொழுப்பு ஒட்டின கொழுப்பு தொட்டிங்கன்னா அந்த கொழுப்பு ஃபீல் ஆகாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது கெட்டியாக இருக்கும். கெட்டியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது வெள்ளாட்டுக்கறி. ஸோ அதனால என்ன செய்கிறேன் அப்படின்னா இதில் கொழுப்பு தன்மை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதில் கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளாட்டை போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, மட்டன் சீக்கிரமாக வேகிறதுக்கு சில சமயங்களில் வந்து மட்டன் வேக மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. கறி வந்து முத்தின கறியாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேஸுக்கு தயிரில் ஆல்ரெடி மட்டனை வந்து ஒரு ஆஃப் அன் அவர் ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமனை ஊற்றலாம். நான் இங்கே என்ன செய்ய போறேன்னா குயிக்காக பண்ணுங்கிறதுக்காக விளக்கெண்ணெயை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மட்டன் போட்டுருங்க, அதுலேயே ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் லைட்டாக வேக விட போகிறேன். கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டோம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கான பூண்டு. இஞ்சி பார்த்தீங்கன்னா அதில் பாதி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கான இஞ்சி போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு பூண்டில், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கான சின்ன வெங்காயம். மசாலா லைட்டாக வந்து இப்படி பரப்பி விட்டுட்டு இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தழை, ஒரு ஏழு பச்சை மிளகா. இது கூட முக்கியமாக நம்ம திண்டுக்கல் பிரியாணியோட ரெசிபியிலே முக்கியமாக என்ன போடுவோம் அப்படின்னா பட்டை ஏலக்காய் கிராம்பு பவுடராக இப்போ நம்ம அதை போட்டுடலாம். கிராம்பு பவுடர் பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, அதுக்காக ஸ்பூன் கணக்கில் சொல்கிறேன். ஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஒரு கிலோவுக்கு ஒரு பெரிய ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது ரேசியோ அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டை வந்து ஒரு எட்டு கிராம் இருக்கும், ஏலக்காய் வந்து ஒரு நாலு கிராமு, கிராம்பு வந்து ரெண்டு கிராம் அளவுக்கு இருக்கும். பட்டையில் பாதி ஏலக்காய், ஏலக்காயில் பாதி கிராம்பு, அந்த மாதிரி இந்த தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு கை இறுக்கி பிடிச்சிங்கன்னா அதில் பாதி அளவுக்கு போடணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கிலோ தான் போடுறோம். அதில் பாதி அளவுக்கு போட்டுட்டு உல தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம என்ன ஆட் பண்ணோம் அப்படின்னா லெமனும் தக்காளி மட்டும் ஆட் பண்ணால் போதும். லெமன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பழம் அளவுக்கான லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு பழம், கொஞ்சம் பெரிய பழம் வந்தால் ஒரு பழம், சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு பழம் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நூறு கிராம் அளவுக்கான தக்காளி எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மசாலாவும் முடிஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக பச்சை மிளகாவும் மட்டனும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம உல ஊற்றிடலாம். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அரிசி ஊற போட்டுடணும். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி மட்டனை வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்டே ஒரு கால் மணி கிட்டே வேக வச்சுட்டோம். அதனால் இப்போ நம்ம அரிசி போட்டு ஊற வச்சோம்னா சரியாக இருக்கும். அரிசி நம்ம ஊற வச்சிடலாம். அரிசி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி. ஸோ சீரக சம்பா அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிலோ அரிசி வாங்கியிருக்கோம். இதை வந்து ஒரு சின்ன படியில் அரிசி படியில் அளந்து பார்த்துட்டு தான் நம்ம உல தண்ணி வைக்கணும். நம்ம அளந்து பார்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அரிசி படி இருக்காது. அந்த மாதிரி கேஸுக்கு நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அந்த பாத்திரத்தை நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு கப் அளவுக்கு அரிசி அரிசியை போட்டு இந்த பாத்திரத்தை பேஸ் பண்ணி நம்ம என்ன செய்யணும், தண்ணி வைக்க போகிறோம். நான் இங்கே கேஸ் அடுப்பில் பண்ணுறதுனால ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு வைக்கிறேன். ஏன்னா நான் இங்கே கங்கில் போடலை. ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு வச்சு நான் மேலே சுடு தண்ணி வைக்க போகிறேன். இப்போ நம்ம அரிசி ஊற போட்டுடலாம்.
பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த கலர் வந்துருச்சுன்னா மசாலாவும் வதங்கிருச்சு. அதே மாதிரி நம்ம போட்டு வச்ச மட்டனும் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம உலை ஊற்றிடலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் அளந்தோமோ அதே பாத்திரத்தில் நம்ம அளவு தண்ணி வைக்க போகிறோம். ஸோ ஒன்றே முக்கால் கோவல் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன் நான். இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மட்டன் வெந்திருக்கும். இந்த ஒலை ஊற்றுறது மூலிமா இது கூடயும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வெந்துடும். இப்போ ஒலை வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை நல்லா வடித்து தான் போடணும், இல்லாட்டினா சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போது அரிசி போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கிளறு கிளறணும் அப்படி அப்படின்னா மசாலா கூட ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இப்போ இந்த மசாலா தண்ணியில் உப்பும் காரமும் செக் பண்ணுங்கள். ஏன் செக் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க கை அளவுகள் மாறும். அதனால் செக் பண்ணிவிட்டு பத்தெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். தம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா மேலே சுடுதண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு தம் போட போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக ஆவி வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு காமனையும் கழித்து தம்மு உடைக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாய்ச்சராக இருக்குது பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா நம்ம ஹாட் வாட்டரில் வச்சனால தான். ஒருவேளை நீங்கள் கங்கில் தம் போட்டிங்க அப்படின்னா அது மேலே இருக்கிறதும் ட்ரை ஆயிரும். இப்போ தம்மை உடச்சிட்டிங்க அப்படின்னா கீழேருந்து மேலே பரட்டி விட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து கீழே இறங்கிரும். இது கூட எண்ணெய் பசைக்காக நெய்யை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்குங்க.
நெய் மணத்துக்காக இப்படியே கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் திரும்ப புழுங்கிட்டுங்க. புழுங்கிட்டுன்னா சாப்பாடு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு சாப்பாடு. உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு. நெய் ஊற்றிருக்கிறது லைட்டாக உள்ளே இறங்குச்சுன்னா சாப்பாடு நல்லாயிருக்கும். மூடியை போட்டு.